அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் பார்வையில் நட்பு, இயேசுவின் பார்வையில் நட்பின் பரிமாணங்கள் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று நட்பு நெருக்கத்தை அனுமதிக்கும் என்று வித்தியாசமான ஒரு தலைப்பு. எல்லா நட்புகளிலும் எல்லா உறவுகளிலும் ஒரு விதமான நெருக்கம் இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் இன்டிமசி என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. நெருக்கம், அது உடல் சார்ந்த நெருக்கம் மட்டுமல்ல, மனம் சார்ந்த நெருக்கம், இதயம் சார்ந்த நெருக்கம், உணர்வுகள் சார்ந்த நெருக்கம். அந்த நெருக்கம்தான் நட்பை, உறவை ஆழப்படுத்தும். எனவே ஒரு நெருக்கம் இருக்க வேண்டும். இயேசுடைய வாழ்வில் அவர் சிலரை நெருக்கமாக வர அனுமதித்தார். இந்த வியப்பான செய்தியை நாம் யோவான் நற்செய்தியில் வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 23 முதல் 25 முடிய உள்ள இறைமொழிகள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். யோவானை பற்றி யோவானை இப்படி மறைமுகமாக எழுதியிருக்கிறார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இது ஒரு அருமையான ஒரு செய்தி. இதை சற்று ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது இங்கே இரண்டு விதமான நெருக்கத்தை பார்க்கின்றோம். ஒன்று உடல் ரீதியான நெருக்கம், இன்னொன்று உணர்வு பூர்வமான மன ரீதியான நெருக்கம். உடல் ரீதியான நெருக்கத்தை நற்செய்தியாளரே பதிவு செய்திருக்கிறார். மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார், மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த யோவான் என்று இரண்டு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே உடல் ரீதியாக அவர் நெருக்கமாக இருந்தார். இன்னொன்று மன ரீதியான நெருக்கம். அவர் இயேசு அவர் மீது அன்பு கொண்டிருந்தார், அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். இதுதான் அந்த மன ரீதியான, நட்பு ரீதியான, அன்பு ரீதியான நெருக்கத்தை காட்டுகிறது. இன்னொரு செய்தியும் அதற்குள் இருக்கிறது. பேதுரு யோவானிடம் யாரை பற்றி கூறுகிறார் என சைகை காட்டி கேட்க சொல்கிறார். இது எதை காட்டுகிறது? பேதுருவை விட யோவான் இயேசுவிடம் மன ரீதியாக, நட்பு ரீதியாக நெருக்கமாக இருக்கிறார். எனவே பேதுருவால் கேட்க முடியவில்லை. பேதுருக்கு ஒரு தயக்கம். ஆனால் யோவானுக்கு அந்த தயக்கம் இல்லை. எனவே பேதுரு யோவானிடம் கேட்கிறார், யாரை பற்றி பேசுகிறார் என்று கேள் என்று சைகை சொல்லி கேட்கிறார். நல்ல ஒரு உளவியல் நிகழ்வை சித்திரமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார் யோவான். எல்லா உறவுகளிலும் நெருக்கம் இருக்க வேண்டும். அந்த நெருக்கத்தை நாம் அனுமதிக்க வேண்டும். அந்த நெருக்கத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அது பற்றி கொள்கிற நெருக்கம் அல்ல, விட்டு கொடுக்கிற நெருக்கம், உரிமையோடு பழகுகிற நெருக்கம், துணிந்து கேட்கிற தெரிந்து கொள்கிற நெருக்கம், இவையெல்லாம் நட்பின் ஆழத்தின் அடையாளங்களாக இருக்கின்றன. நம்முடைய வாழ்விலும் நம்முடைய உறவிலும் நம்முடைய நட்புகளிலும் நெருக்கத்தை நாம் அனுமதிக்க வேண்டும். பிறரோடு நாம் நெருக்கமாக பழகி அவருடைய வாழ்வை வளப்படுத்த வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.